லக்ஷ்மி, லக்ஷ்மி, நான் சொல்றது கேளு.
தொடாதீங்க, என்ன தொடாதீங்க. நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? என்ன ஏன் இந்த நிலைமைக்கு ஆளாக்குறீங்க? எங்க அண்ணன் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் என்ன மறந்து உண்மையை சொல்லிட்டேன். அது எங்க அண்ணனுக்கே வினையாயிடுச்சு. என் கையெடுத்து என் கண்ணையே குத்திக்கிட்ட மாதிரி என் வாக்குமூலத்தை வச்சு எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. நான் உங்க மேல ஆசை வச்ச குற்றத்துக்காக எங்க அண்ணனோட அன்பை இழந்துருவேணும்னு பயமா இருக்கு.
லக்ஷ்மி, இப்ப என்ன சமாதானம் சொன்னாலும் அதை ஏத்துக்கிற நிலைமையில நீ இல்லை. ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் நான் என் கடமையை தான் செஞ்சேன். உன் அண்ணன் கொலகாரன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் ஒரு ஆபீசரா நடிச்சேன். உன்னையும் காதலிச்சேன். ஆபீசரா நடிச்சது மட்டும்தான் நடிப்பு. உன்னை காதலிச்சது உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத உண்மை. அதுக்காக கொலகாரன் தங்கச்சின்னு உன்னை வெறுக்க மாட்டேன், ஒதுக்கவும் மாட்டேன். நீ என்னை புரிஞ்சுக்கிற வரைக்கும் என்னால் உனக்கு எந்த சிரமமும் இருக்காது.
ஐயா, நீ உண்மையாவே கொலை பண்ணுனியா?
ஆமா,
என்னால நம்பவே முடியல. என் வேலை ஒரு கொலைகாரனா இருக்கவே முடியாது.
நம்ப முடியாத சம்பவங்க சில பேர் வாழ்க்கையில நடக்கும். அது என்ற வாழ்க்கையில நடந்துருச்சு.
கத்தி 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 அருவா அருவா அருவா, ஒரு அருவா 10 ரூபா, ஒரு அருவா 10 ரூபா. கத்தி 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 எல்லா கத்தியுமே இருக்கு. கத்தி கத்தி அருவா, எல்லா அருவாவுமே இருக்கு. கத்தி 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 விட்டா கிடைக்காது, வீட்டுக்கு போனா வராது. கத்தி கத்தி அருவா அருவா அருவா. கத்தி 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 அருவா அருவா அருவா. கத்தி கத்தி அண்ணா கத்தி கத்தி அக்கா கத்தி கத்தி அக்கா அருவா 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 அருவா.
அண்ணா அண்ணா, இன்னைக்கு எனக்கு ஒரு கம்மல் வாங்கி கொடுங்கண்ணா.
என்ன அம்மனி? அம்மனி, முதல்ல உனக்கு படிப்பு, அப்புறம் கம்மல் வாங்கிக்கலாம்.
சரிங்க அண்ணா.
எடுறா. ம். ஏய் வரடி.
ஏய், பணத்தை எடு.
அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குதுண்ணா.
கொஞ்சம் பொறுத்துக்காமணி, இன்னும் 50 ரூபாய்க்கு வித்துட்டா உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு 300 ரூபாய் சேர்ந்துரும். அப்புறம் வர காசை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
சரிண்ணா.
ஏய் குட்ரி. ஐயா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
கொடுத்துருங்க. இந்தாங்க இந்தாங்க.
ஆட்டோ ஆட்டோ.
இந்தாப்பா.
குட்ரி. ஏய், எங்கடா பணம்?
இல்லைங்க.
பணம்.
ஐயோ, வந்துட்டா ஓடியாதுரு.
சந்தைக்கு புதுசா?
ஆமாங்க ஐயா.
எடுறா.
என்ன கேக்குறீங்க?
மாமூல்ரா.
சந்தா பணம் எல்லாம் கட்டியாச்சுங்களே.
அது வேற இது வேற நாயே. விடுறா.
ஐயா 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 ஐயா, பணத்தை கொடுத்துருங்க ஐயா. என் தங்கச்சியை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற பணம்.
ஏய் விடுறா.
ஐயா ஐயா கொடுத்துருங்க ஐயா. ஐயா பணத்தை கொடுங்க ஐயா.
பணம் விடுறே.
ஐயா ஐயா ஐயா, என் தங்கச்சியை பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும் ஐயா.
ஏய்
ஐயா ஐயா ஐயா, பணம் கொடுங்க ஐயா.
விடுறா கைய.
ஐயா பணம் கொடுங்க ஐயா. ஐயா ஐயா பணம் கொடுங்க ஐயா. ஐயா பணம் கொடுங்க ஐயா. ஐயா ஐயா, பணம் கொடுங்க ஐயா. ஐயா
போடா. ஓடின்னு போங்க. வாங்க போங்க. நகரு நகரு. ஆட.
இத்தனை நாளா அவன் வெட்டிட்டு இருந்தான், இப்ப அவனே இவன் வெட்டிட்டான். ஒரு சின்ன பையன் ஆத்திரத்துல ஆவேசத்துல ஒருத்தனை வெட்டி போட்டான். இருந்தாலும் அது கொலை தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பெரியவரே, நீங்கெல்லாம் இவனை ஒரு கொலைகாரங்கிற கண்ணோட்டத்தோட பாக்குறீங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கும் சந்தைக்கும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்த ஒரு அயோக்கியனை இந்த பையன் வெட்டியிருக்கான். அவனை வெட்டணுங்கிற தைரியம் உனக்கு வந்ததா?
இல்லைங்க.
எனக்கு வந்ததா? அப்படி எனக்கும் உனக்கு வராத தைரியம் இந்த சின்ன பையனுக்கு வந்திருக்குல்ல, அவனை போய் காட்டி கொடுக்குறேங்கிறீங்களே. ஏங்க, அவனே ஒரு அனாதை, அவனை போய் போலீஸை பிடிச்சி கொடுத்துட்டோம்னா அவன் தங்கச்சி ஆதரவு இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கும்ல. அதனால இன்னையோட இப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே நாம எல்லாம் மறந்துடுறோம். ஏன் கொலை நடந்தது நீ பார்த்த?
பார்க்கலீங்க.
ஏன் பெருசு நீங்க பார்த்தீங்களா?
நானும் பார்க்கலீங்க. பார்க்கலீங்க.
பெருசு உடனே பிக்கப் பண்ணுதா? அடியோட சாகிற வரைக்கும் இதை எல்லாரும் நான் மறந்துடுறோம், புரியுதா? சந்தையை காப்பாத்தின இந்த வேலனே இன்னையிலேருந்து சந்தை பொறுப்பையும் ஏற்றுக்க போறேன். வர நில்ற அப்படி.
அன்னைக்கு பெரியவர் மட்டும் இல்ல, இந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சேர்ந்து நான் செஞ்ச தப்பை மறைச்சு போட்டாங்க. இந்த உலகத்துல இன்னைக்கு நானும் என்ற தங்கச்சி ஒரு ஆளா இருக்கிறோம்னா அதுக்கு காரணமே அந்த பெரியவர் தான். தப்பு பண்ணவன் என்னைக்கு இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சாகணும். அதைத்தான் நானும் இப்ப அனுபவிக்கிறேன் சுந்தரி.
வெள்ளிமலை வந்துருச்சு, இறங்க.
செல்வம்.
அம்மா வாங்கம்மா. நீங்க வருவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
நான் கூட தான் எதிர்பார்க்கல நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு.
இல்லம்மா, இது ஒரு அவசர கல்யாணம், தப்பா நினைக்காதீங்க, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
சரி சரி, அப்படி உன் மனசுல இடம் பிடிச்ச என் மருமகளை கூப்பிடு.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, எங்க அம்மா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா, பேருக்கேத்த மாதிரி மகாலட்சுமியா இருக்க. நானே பொண்ணு பார்த்திருந்தா கூட இப்படி அமைஞ்சிருக்காது.
அத்தை வாங்க, குளிச்சுட்டு சாப்பிடலாம்.
குளிக்கணும், ஆனா சாப்பிட மாட்டேன்.
ஏம்மா?
இன்னைக்கு உங்க அப்பா திதிப்பா.
ஆமா, மறந்தே போச்சுமா.
நல்ல வேளை என்ன மறக்கலையே. இன்னும் கொஞ்ச நாள் போனா எல்லாத்தையும் மறந்துடுவேன். லக்ஷ்மி, இது உங்க மாமா படம். இத பூஜை ரூம்ல வச்சு பூ போடு.
லக்ஷ்மி,
லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னம்மா என்னாச்சு?
எங்க அண்ணன் இவரைத்தான் கொலை பண்ணாரு.
ஏண்டா இவ சொல்றது?
ஆமாம்மா, அப்பாவை கொலை பண்ணது இவளோட அண்ணன் தான்.
அது தெரிஞ்சுமா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாம்மா, எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நான் இவளை காதலிச்சேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அண்ணன் பண்ணின குற்றத்துக்காக எந்த தப்பும் பண்ணாத இந்த பொண்ணை எப்படிம்மா நான் தண்டிக்கிறது?
ஏண்டா என்னை இந்த கோலத்துக்கு ஆளாக்கணும் தங்கச்சிக்கு நீ சுமங்கலி கோலத்தை கொடுத்திருக்கியா? என் வாழ்க்கையை கருவறுத்தனோட தங்கச்சி இந்த குடும்பத்துக்கு விளக்கேத்த வந்திருக்காளா?
அம்மா, நான் சொல்றது.
இத பாருடா, இவ உனக்கு வேணா பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா என்னைக்குமே இவ எனக்கு மருமகளாக மாட்டா.
எங்க அண்ணன் உங்க அப்பாவை கொலை பண்ணான்னு தெரிஞ்சுமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஆமா.
அண்ணி, எங்க அண்ணனை பார்த்துட்டு வந்தீங்களே, அவர் எப்படி இருக்காரு?
தங்கச்சிக்காக கொலை பண்ணாரு, தங்கச்சியால ஜெயிலுக்கு போனாரு, அங்கேயும் தங்கச்சியே நினைச்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அண்ணனை காட்டி கொடுத்துட்டு இப்போ எப்படி இருக்கான்னு கேக்குறியா? நீ எல்லாம் ஒரு தங்கச்சி.
நான் செஞ்ச தப்புக்காக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தான் வந்தேன்.
கடவுள் உன்னை மன்னிக்கிறாரோ இல்லையோ, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு என்ன அண்ணின்னு கூப்பிடாத.